அம்மன் தன்னை வெளிப்படுத்த முடிவு செய்தால் மண்ணே பேச ஆரம்பிக்கும். அவள் அருள் தர நினைத்தால் அதிசயம் நடக்காமல் இருக்காது. 500 வருடங்களுக்கு முன்பு சிவகங்கை மண்ணில் ஒரு தெய்வ ரகசியம் புதைந்து கிடந்தது. நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள பிரண்டகுளம், அல்லூர், பனங்காடி கிராமங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் தினமும் பால், மோர், தயிர் விற்று வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் பனங்காடி வியாபாரிகள் பிரண்டகுளம் வழியாக நாட்டரசன் கோட்டைக்கு பால் கொண்டு சென்றனர். ஆனால் கிராம எல்லையை கடக்க முயன்ற அந்த நொடியில் அவர்கள் திடீரென கீழே விழுந்தனர். கைகளிலிருந்த பால் அனைத்தும் தரையில் சிந்தியது. இது ஏதோ சிக்னல் என்று அவர்கள் பயந்தனர். அடுத்த நாள் மீண்டும் அதே சம்பவம். மறுநாள் மீண்டும் அதே விபத்து. அதிர்ச்சியடைந்த அவர்கள் அந்த காலத்து சிவகங்கை மன்னரிடம் புகார் செய்தனர். மன்னர் நேரில் வந்து அந்த இடத்தை பார்த்தார். இங்கே ஏதோ தெய்வ ரகசியம் உள்ளது, பள்ளம் தோண்டுங்கள் என்று உத்தரவிட்டார். ஒரு வீரர் பள்ளம் தோண்டத் தொடங்கினார். திடீரென கடப்பாரையின் முனை அவரது கண்ணில் பட்டது. ரத்தம் சிந்தியது. ஆனால் அவர் தோண்டுவதை நிறுத்தவில்லை. சில நொடிகளில் மண்ணுக்குள் புதைந்திருந்த அம்மன் சிலை வெளிவந்தது. அந்த சிலை மேலே வந்தவுடனே அந்த வீரரின் கண்ணில் ஏற்பட்ட காயம் முழுமையாக மறைந்தது. அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் நின்றனர். அம்மன் தன்னை வெளிப்படுத்தியிருந்தாள். அந்த சிலை கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கண்ணில் ஏற்பட்ட காயத்தை குணமாக்கியதால் அம்மன் கண்ணுடைய நாயகி என்று போற்றப்பட்டாள். இன்று வரை அம்மனை நம்பி வரும் பக்தர்களின் வாழ்க்கையில் அவள் அருள் கண் போல காக்கிறது. கண்ணுடைய நாயகி அம்மன் மீது உங்கள் நம்பிக்கை இருந்தால் கமெண்டில் “கண்ணுடைய நாயகி அம்மன் துணை” என்று எழுதுங்கள். அம்மன் அருள் எப்போதும் உங்களை காக்கட்டும்.